பேரிச்சம்பழம் நன்மைகள், அதோட மருத்துவம் அது ஆரம்ப காலத்துல இருந்து தெரியற ஒன்று தான். இதில் வந்து ஒட்டுமே கொலஸ்ட்ரால் இல்லை. அதை விட்டால் சுகர் கண்டென்ட்டும் ரொம்ப கம்மியாக இருக்குது. இது வந்து சுகர் பேஷண்ட்ஸுக்கு கூட சாப்பிட்றது எந்த பிரச்சனையும் கொடுக்காது. இனி எதனால வந்து பேரிச்சம்பழம் டெய்லி சாப்பிடணும் அப்படின்னு சொல்றதுன்னு பார்க்கலாம். இனி இனி ஒரு ரீசன் சொல்கிறேன். அரேபியன் கண்ட்ரிஸ் நம்ம பார்த்தா அங்கே வந்து ஹார்ட் ப்ராப்ளம், அந்த மாதிரி கேன்சர் ப்ராப்ளம் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா அவர் டெய்லி அவர் ரொட்டீனில் அவர் இது யூஸ் செய்யறது. அதை விட்டால் நம்ம உடம்புல இருக்கிற ரத்தம் அதிகரிக்கிறதுக்கு ஹிமோக்ளோபின் ஒரு கண்டென்ட் வேணும். இது வந்து நம்ம பேரிச்சம்பழம் சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு பிளட் அதிகரிக்கிறதுக்கு ஹெல்ப் ஆகும். அந்த மாதிரி எலும்புக்கும் பற்களுக்கும் கால்சியம் ரொம்ப தேவையான ஒன்று. இதுக்கு ஃப்ளோரின் என்ற ஒரு கண்டென்ட் இதில் இருக்கு. இது நம்ம உடம்புல இருக்கிற கால்சியம் கண்டென்ட் அதிகரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதை விட்டு ஒரு சிலருக்கு மல சிக்கல் இருக்கும். இது சரி பண்ணுறதுக்கும் பேரிச்சம்பழம் ஹெல்ப் பண்ணும். ஏன்னா இதில் தாராளமாக ஃபைபர் இருக்கு. இந்த ஃபைபர் வந்து இந்த மல சிக்கல் ப்ராப்ளம் சரி பண்ணும். அதை விட்டால் ஜாயிண்ட் பெயின், கொஞ்சம் ஏஜ் ஆகும்போது அல்ல இப்போ வந்து யங்ஸ்டர்ஸுக்கு கூட இந்த மாதிரி ஜாயிண்ட் பெயின்ஸு, முட்டு வலி, எலும்பு தேய்மானம், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். இதெல்லாம் சால்வ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இது ஹெல்ப் பண்ணும். இனி பெண்கள் தாராளமாக பேரிச்சம்பழம் சாப்பிட்றது வந்து ஓஸ்டியோபைரோசிஸ் மாதிரி இருக்கிற பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் ஆகும். இனி அதை விட்டு ஸ்கூலில் படிக்கிற குழந்தைங்கள் அவருக்கு மூளை வளர்ச்சி அதிகரிக்கிறதுக்கு பேரிச்சம்பழம் ஹெல்ப் ஆகும். இனி பேக்கரி ஃபுட்ஸுக்கு பதிலாக நம்ம இதை யூஸ் செய்யலாம். இது கூட கொஞ்சம் பதாம் பருப்பு, கொஞ்சம் முந்திரி பருப்பு கூட சேர்த்தா உடம்புக்கு தேவையான எல்லா மினரல்ஸ் ஆயிடுச்சு, ப்ரோட்டீன் ஆயிடுச்சு, எல்லாமே குழந்தைங்களுக்கு உடம்பு வளர்ச்சி கூட மூளை வளர்ச்சி ஆகிறதுக்கும் ஹெல்ப் ஆகும். இனி நான் செக்ஸுக்கு கூட நமக்கு இது யூஸ் செய்யலாம். இப்போ செக்ஸ் இன்ட்ரெஸ்ட் அதிகரிக்கிறதுக்காச்சு, இல்லை செக்ஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் சரி பண்ணுறதுக்காச்சு, அதுக்கு கூட பேரிச்சம்பழம் ஹெல்ப் பண்ணும். அது எப்படி பயன்படுத்துறதுன்னு கேட்டால், ஒரு ஆறு பேரிச்சம்பழம் ஆட்டு பால் எடுத்து அதில் ஊற வைக்கணும். ஊற வச்சு ஒரு நாள் நைட்டு அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் இதை எடுத்து இதில் ஒரு ரெண்டு பதாமு, ஒரு ஸ்பூனு தேன் இதை சேர்த்து நல்லா மிக்சியில் மிக்ஸ் செஞ்சு நமக்கு அது குடிக்கலாம். இது ஒரு வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் குடிக்கும்போது உங்களுக்கு அதோட ரிசல்ட் கண்டிப்பாக தெரியும். இது பேரிச்சம்பழம் வந்து எந்த ஏஜில் வேணாலும் நமக்கு சாப்பிடலாம், அதில் தப்பு எதுவும் கிடையாது. கண்டிப்பாக உங்களுக்கு இது ஹெல்ப் ஆகும். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் இனியும் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் செய்யலாம். Thank you.